வன்னிய உறவுகளே, வரலாறு காணாத மாநாட்டின் வெற்றி களிப்போடு இனி எல்லாம் நமக்கு வெற்றியே என்று கூறிய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் சொல்லை மெய்ப்பிக்கின்ற வகையில் இதே எழுச்சியோடு நமது உரிமையை வெல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு களமிறங்கும். இந்திய பெருந்தேசத்தின் ஜனநாயகத்தின் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்ன பின்பாக வன்னிய விரோத திமுக அரசு, சமூக நீதியின் விரோத திமுக அரசு வன்னியர்கள் வாழ்ந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை தர மறுக்கின்றது. உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பு வழங்கிய ஆயிரமாவது நாளில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர் முழக்க போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அத்தோடு மட்டுமல்லாமல் வஞ்சிக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தில் களம் காண்கின்றார். போராட்டம் இது நமக்கான வாழ்வுரிமைக்கான போராட்டம். கடைசி பிடிமானமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒற்றை பிடிமானம் இந்த வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு. உச்சநீதிமன்றம் சில தரவுகளை மட்டும் சேகரித்து கொடுத்துவிட்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம் என்று சொன்ன பின்பாகவும் திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்திய நாடகத்திற்கு அளவே இல்லை. வன்னியருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக தரவுகளை சேகரிப்பதற்காக ஒரு குழுவை அமைக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த குழுவினுடைய காலக்கெடு மூன்று மாதம்னு சொன்னாங்க. சரி, மூன்று மாத காலக்கெடுக்குள்ளார அந்த குழு தரவுகளை சேகரித்து கொடுத்துவிட்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்குவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டிலேயே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைத்துவிடும் என்று நினைத்த போதும் கூட அந்த குழு காலக்கெடுவை நீட்டித்து நீட்டித்து வன்னியர்களின் நெஞ்சில் தன் மனதில் வைத்திருக்கக்கூடிய சுமந்திருக்கக்கூடிய நஞ்சையெல்லாம் இறக்கிய கொடூர திமுக அரசு வன்னியர்களுக்கு இந்த நாள் வரை இடஒதுக்கீடை வழங்கவில்லை. இந்த நாள் வரை இடஒதுக்கீடை வழங்கவில்லை. சாதிவாரி தரவுகளை எடுப்பதற்கு மாநில அரசிற்கு அத்தனை அதிகாரமும் இருந்தபோதும் கூட அத்தனை அதிகாரமும் இருந்தபோதும் கூட இங்கே ஒரு சால்சாப்பு அரசியல் செய்து கொண்டு மாநில சுயாட்சி என்று முழங்கி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக மத்திய அரசை கைகாட்டியது. மருத்துவர் ஐயா அவர்கள் மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் பேசிய போது திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எங்கே போனாங்க?